ஹாய் காய்ஸ், நம்ம வீட்டுக்கு எதுவும் டெக்கரேட்டிவாக பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்களை ட்ரை பண்ணலாங்க. அது என்ன அப்படின்னா உள்ளன் த்ரெட்டுங்க. உள்ளன் த்ரெட்டை வச்சு நிறைய பண்ணலாங்க. அதில் நான் இன்றைக்கி ஒரு சிம்பிளான மெத்தட் தான் நாங்கள் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதுக்கு வந்து நான் ஒரு பிங்க் கலர் நூலும் ப்ளூ கலர் நூலும் எடுத்திருக்கேன். இதுக்கு என்ன தேவை அப்படின்னா தென்னங்குச்சி தேவைங்க. ஆமாங்க, இது வந்து எந்த சைஸில் எடுத்துச்சி சொல்லுவோம்ல அந்த அளவுக்குங்க. இப்போ வந்து உங்களுக்கு எந்த மாதிரி சைஸில் வேணும் அப்படிங்கிறத நம்ம தான் டிசைட் பண்ணிக்கணும். நான் இப்போ ஒரு சிம்பிளாக தாங்க பண்ண போகிறேன். ஸோ அதனால் நான் வந்து ஒரு கைக்கு நம்ம உள்ளங்கை அகலத்துக்கு ஒரு சிம்பிளாக, அது மொத்தமே 2 குச்சி, அதை நம்ம கிராஸாக வைக்கும் போது எப்படி இருக்கும்னா பாக்ஸ் மாதிரி வருங்க. நம்ம வந்து நூலை எடுத்து அந்த சென்டர் பேஸ்மெண்ட்டை கரெக்டாக வச்சு இப்படி சுற்றிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து குச்சி என்ன ஆகும் தெரியுமா, விலகவே விலகாது, அப்படியே ஸ்டிப்பாகவும் நிற்கும், அது வளைஞ்சு வராதுங்க. ஆனால் நம்ம எப்போவுமே சுற்றிட்டு ஒரு நாட் மாதிரி ஏதாவது குச்சி ஏம் பண்ணி நம்ம நாட் போட்டுட்டோம் அப்படின்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இப்போ நான் சுற்றுறதை நீங்கள் பாருங்கள் எப்படி சுற்றுறேன்னு. பார்த்தீங்களா, அப்படியே அந்த எல்லா குச்சிலையும் வர்ற மாதிரி நல்லா சுற்றி சுற்றி சுற்றிட்டு அதுக்கு அடுத்து தான் நாட் போடுவேன். ஒரு விஷயத்தை நம்ம கற்றுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம அதை ஸ்கிப் பண்ணக்கூடாது. அது ஃபுல் வீடியோவாக பார்த்தீங்க அப்படின்னா தான் நம்மளுக்கு அதை ஈஸியாக புரிஞ்சுக்கிட முடியும். இப்போ பார்த்தீங்களா, நான் நாட் போடுதேன்னா பின்னாடி வச்சு. இதுக்கு அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம அந்த நூல் இருக்குல்ல, அந்த நூலை எடுத்து ஒவ்வொரு குச்சிலையும் மேல் பகுதியாக ஒரு சுற்றி சுற்றி எல்லா பக்கமும் இப்படி சுற்றிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா அந்த குச்சி இருக்க இடம் தெரியாமல் ஒரு தின்னா, அது எப்படி சொல்ல, ஒரு துணி மாதிரி எப்படி அந்த டார்க்னஸ் நல்லா கிடைக்குங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ வந்து நான் வந்து இதை சுற்றிட்டேங்க. இதுக்கு வந்து கலர் காம்பினேஷன் இப்போ இது எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். இப்போ அந்த இதோட பிங்க் நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா எந்த அளவுக்கு ப்ளூ வேணும் அப்போனா அந்த லெவலுக்கு நம்ம சுற்றிட்டு மீதி இருக்க அந்த நூலோட அந்த நூலையும் நம்ம ஒரு நாட் போட்டுட்டு நீங்கள் சுற்றுனீங்க அப்படின்னாலே அது கரெக்டாக ஈவனாக நல்லா வரும். சுற்றும் போது அந்த டபுள் ஷேட் கலர் ரொம்ப பார்க்க நல்லாயிருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி கலர் நூல் வேணும்? இப்போ எனக்கு வந்து ப்ளூவும் பிங்க்கும் பிடிக்கும். ஸோ அதனால் நான் ப்ளூ பிங்க்கில் போட்டு இது பண்ணுறேன். உங்களுக்கு இதில் வேறு எதுவும் கலர் வேணும் அப்படின்னா நீங்கள் வேறு மாதிரி கலர் சூஸ் பண்ணி பண்ணலாம். பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம சிங்கிளாகவும் பண்ணலாம், இல்லை இந்த மாதிரி டபுள் கலர் போட்டும் பண்ணலாம். எனக்கு டபுள் கலர் போட்டு பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறனால நான் டபுள் கலர் போட்டிருக்கேங்க. உங்களுக்கு சிங்கிள் கலராக வேணும் அப்படின்னா நீங்கள் ஃபுல்லாகவே சிங்கிள் கலராகவே போட்டுடலாம். பார்த்தீங்களா, பார்க்கும்போது இது நல்லா கான்ட்ராஸ்ட்டாக பார்க்க நல்லா இருக்கலாங்க. இது நம்ம வீட்டில் தொங்க விடும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், பார்க்க அழகாக இருக்கும்.
பார்த்தீங்களா, நல்லா வந்திருக்கா நீட்டாக. இது பார்க்கும்போது எப்படி இருக்குது, அந்த ப்ளூ வந்து நல்லா ஹைலைட்டாக தூக்கி காட்டுற மாதிரி நல்லா இருக்குது. இதை எப்படி முடிச்சு பண்ணோம் அப்படின்னா, மீதி இருக்க அந்த நூலில் நம்ம மேலே இப்போ எந்த இடத்துல ஃபிட் பண்ண போகிறீங்க, எந்த இடம் தொங்க விட போகிறீங்க அப்படின்னா அந்த மேல் பகுதி தானே. ஸோ அந்த மேல் பகுதி கிட்ட வரும்போதே அந்த நம்ம நாட் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா ஸ்ட்ராங் ஆயிருங்க. ஒன்றுக்கு ஒரு 3 முடிச்சு போட்டுருங்க, நல்லா ஸ்ட்ராங் ஆயிரும். நான் இதை மாதிரி ஒரு ப்ளூ கலரில் நானே செஞ்சு வச்சுருக்கேன். அந்த பீஸோடு அதை ஜாயின் பண்ணி அது போடும்போது அந்த ஃபினிஷிங் நல்லா இருக்குங்க. இதை மாதிரி ஒரு சின்ன பீஸு ப்ளூ கலரில் நான் பண்ணியிருக்கேன், அதுவும் போடுதேன் பாருங்கள். இப்போ வந்து குச்சி வந்து சில இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தெரியுங்க. அதை வந்து என்ன செய்யணும், கொஞ்சம் சிசரை வச்சு கட் பண்ணும்போதும் சரி எதுனாலும் கொஞ்சம் பார்த்து கட் பண்ணுங்கள். இது குச்சி பார்த்தீங்களா, இது டக்குன்னு நம்ம உடஞ்சிரும். அதனால தான் நானே ரொம்ப ஸ்லோவாக கட் பண்ணுறேன். இப்போ வந்து சிசர் வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு டக்குன்னு கட் ஆயிரும். இப்போ என்னோடய சிசர் வந்து ஓரளவுக்கு இதாக தான் இருக்குது. ஸோ நான் வந்து அதை கட் பண்ணும்போதே ஓரளவுக்கு வந்துட்டுங்க. நான் கைட்டை உடச்சா ஏன்னா குச்சி சென்டரில் உடஞ்சிடக்கூடாது, அதையும் நீங்கள் பார்க்கணும். இல்லை உங்களுக்கு உடைக்கிறது கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் சும்மா விட்டுருங்க, ஃப்ரீயாக விட்டுருங்க. அதை விட்டு ரொம்ப இதுங்க. நான் சிசரை வச்சு கட் பண்ணிட்டேங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து ஃபினிஷிங் இருக்கணும் அப்படிங்கிறக்காண்டி. இது வந்து புதுசாக நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அதை ட்ரை பண்ணாதீங்க, சம்டைம்ஸ் வந்து உடஞ்சிரும். ஓகேங்க. இதுக்கு அடுத்து நம்ம வந்து இதுக்கு அடுத்து குட்டி குட்டிஸாக சின்ன சின்னதாக நீங்கள் பண்ணி அடிஷ்னலாக சேர்க்கும்போது அது ரொம்ப நீட்டாக வருங்க. இதுலேருந்து நம்ம எப்படி போ கட்டலாம், இப்போ வந்து இதை வந்து கொஞ்சம் ஹைலைட்டாக காட்டணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு போ ஒரு 10 அந்த மாதிரி நம்மளுக்கு எந்த அளவுக்கு புஷ்ஷுன்னு வேணும் அந்த கீழே போடுற போ அப்படிங்கிறத பொறுத்து. நான் இதை வந்து எனக்கு மிடிலாக போதும் அப்படின்ட்டு நான் கொஞ்சம் மிடிலாக தாங்க பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 10 20 நாங்கிட்ட தான் பண்ணியிருப்பேன். அதுவே நல்ல புஷ்ஷுன்னு தாங்க இருந்துச்சு. இது வந்து நம்ம சுற்றிட்டு சென்டரில் ஒரு நாட் போட்டுட்டு அந்த மீதி இந்த கேர்வ் மாதிரி இருக்குல்ல, அந்த சென்டர்லலாம் நல்லா கட் பண்ணி விட்டிங்கனாலே விரிஞ்சிட்டு வரும். பார்த்தீங்களா, விரிஞ்சிட்டு வந்திருக்கு. ஆனால் என்னென்னா இது ஒரு மணி மாதிரி இருக்கணும். ஸோ அதனால் என்ன செஞ்சேன்னா மேலே இருக்கிறதுல நூல் கட்டலாம் அப்படின்னு நினச்சேன். ஸோ அதை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நூல் கட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு நூல் கட் பண்ணேங்க, நல்லா வந்துருந்துச்சு. கொஞ்சம் இது வந்து சின்ன சைஸுங்கிறதுனால நம்மளுக்கு வந்து கொஞ்சம் நாட் போட கஷ்டமாக இருக்கும். பட் நம்ம வந்து கொஞ்சம் பார்த்து நாட் போட்டுடலாங்க. இதே நீங்கள் கொஞ்சம் லென்த்தாக எடுத்தீங்க அப்படின்னா ஈஸியாக நாட் போட்டுடலாம். இது கொஞ்சம் சிறுசாக இருக்குது அப்படிங்கிறனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது கொஞ்சம் பொறுமையாக நீட்டாக போட்டுடலாங்க, ஈஸி தான். ஃபஸ்ட்டு எப்படி சொல்ல, இப்போ புதுசாக நீங்கள் போடுறீங்க அப்படின்னா கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கோங்க. இல்லை 2-3 டைம் போட்டு பழகுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு சிறுசாக எடுத்துக்கலாங்க.
இப்போது நம்ம அந்த கீழே அடியில் இதை ஜாயின் பண்ணுங்க. அது நம்ம லாஸ்ட்டாக எட்ஜில் ஒன்று முடிச்சிருப்போம்ல, அந்த நூலுக்குள்ளே கொடுத்துட்டு பின்னாடி வச்சு நாட் போட்டிங்க அப்படின்னா அதோடைய ஃபினிஷிங் லுக் நல்லா வருங்க. மீதி இருக்க அந்த நூலை கட் பண்ணி விட்டுறணுங்க. அப்போ தான் ரொம்ப நல்லா நீட்டாக இருக்கும். பார்த்தீங்களா? இப்போ அதில் அந்த ஒன்று சேர்த்தோடனே அந்த இடம் அந்த இதை பார்க்கறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குல்லங்க. இதுக்கு கீழே நம்ம இன்னொரு டைமண்ட் கணக்காக பண்ணி போடும்போது இன்னும் என்னாகும், இன்னும் சூப்பராக இருக்குங்க. இதை வந்து நம்ம கையில் வச்சுட்டு இருக்கும்போது சுற்றிக்கிட்டே இருக்குங்க, நல்லாயிருக்கும். கீழே வந்து நான் அடிஷ்னலாக ஜாயின் பண்ணிவிட்டு ஃபுல் ஃபினிஷிங்காக பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. வீட்டில் இதை போட்டு பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னு நான் யோசித்தேன். உடனே எங்கள் வீட்டில் ஒரு இது சும்மா இருந்துச்சு மேலே ஆணி, அந்தளவு சரி மேலே அதில் கெட்டி தொங்க விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கெட்டி தொங்க விட்டுருந்தேன். பார்க்கவே சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த காற்றுக்கு அதை ஆடும்போது அதோட அழகே அழகுதாங்க. ஓகேங்க, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய போடுவேன்.